வணக்கம் நண்பர்களே. சைனாவோட ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ், அதுக்கப்புறம் இந்தியாவோட டைமண்ட் நெக்லஸ் 6 எபிசோட் பார்த்துருக்கோம். இது 7வது எபிசோடு, கடைசி எபிசோடு. இதுல முக்கியமான போர்ட்டை வந்து இஸ்ரேல்ல இருக்கிற ஹைஃபா போர்ட் எப்படி இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு, அதனுடைய பேக்ரவுண்ட் என்ன, அதனால என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கறத வந்து 3 ஆங்கிள் நம்ம பார்க்க போறோம். என்ன அந்த 3 ஆங்கிள்னா, முதல்ல இந்த ஹைஃபா போர்ட்டை பத்தி ஒரு பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஹைஃபா போர்ட் அப்படிங்கிறது வந்து இஸ்ரேல்ல மேற்கு பக்கம் இருக்கிற ஒரு போர்ட். இஸ்ரேலினுடைய தலைநகரமான டெல் அவிவ் அப்படிங்கிறதுல இருந்து ஒரு 70 கிலோமீட்டர் தான் இருக்கும் டிஸ்டன்ஸ். இது ரொம்ப முக்கியமான போர்ட்டு. ஏன்னா மத்திய தரைக்கடல்ல இருந்து, அதாவது உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கும் அங்கிருந்து சுயஸ் கால்வாய் வழியா செங்கடல் வழியா வந்து அரேபியன் சீக்கு வந்து ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்குமான கடல் போக்குவரத்து, கடல் வாணிபம், வர்த்தகம் எல்லாம் இது வழியா தான் நடக்குது. இஸ்ரேல்ல வந்து one of the main port இந்த ஹைஃபா போர்ட். கிட்டத்தட்ட 50% கடல் வாணிபம், வர்த்தகம் எல்லாமே இந்த ஹைஃபா போர்ட் வழியா தான் நடக்குது. இன்னொரு முக்கியமான இது என்னன்னா, இங்க 3 டெர்மினல்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து இன்டகிரேட்டட் கண்டெய்னர் டெர்மினல், இன்னொன்னு வந்து சாதாரண கார்கோ டெர்மினல், அதை தவிர ரோரோ பேசஞ்சர் சர்வீசஸ் அப்படின்னு, அதாவது ரோல் ஆன் ரோல் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பேசஞ்சர் சர்வீசஸும் இருக்கு. ஆனா இது பெரிய லெவல்ல வந்து ஒன்றும் டெவலப், அதாவது இந்த கண்டெய்னர் போர்ட்டும் கார்கோ போர்ட்டும் பெருசா லெவல்ல டெவலப் ஆகல. அதை டெவலப் பண்றதுக்கு இஸ்ரேலுக்கு வேற யாராவது முதலீடு செய்யணும், அவங்களுக்கு வெளியில இருந்து யாராவது வந்து செய்யணும். இது ஒரு முக்கியமான போர்ட்டா நம்ம பாக்குறோம். சரி, இதை வந்து எப்படி எடுத்திருக்காங்க, ஏன் இந்தியாவுக்கு கிடைச்சது, இதுல சைனா அமெரிக்கா அவங்களுடைய ரோல் என்ன, இந்தியா இஸ்ரேலினுடைய உறவுகள் என்ன, எப்படி இருந்த உறவு இப்ப எப்படி ஆயிருக்கு, கடைசியா சைனாவை தவிர்த்துட்டு இந்தியாவுக்கு ஏன் இப்படி எப்படி வந்து இந்த போர்ட் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம ஒரு ஒரு ஆங்கிள்லயும் நம்ம பார்க்கலாம். முதல்ல சைனா வந்து எப்படி இஸ்ரேல் கூட நண்பர்களாக இருக்காங்க, என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் ஆல்ரெடி நடந்திருக்கு அப்படின்னு ஒரு சின்ன பேக்ரவுண்ட் பார்ப்போம். அதை பார்க்கும்போது சைனா 1980ல இருந்து இஸ்ரேலோட ஒரு உறவு வச்சுக்கிட்டு 2 போர்ட்டை டெவலப் பண்ணிருக்காங்க. ஒன்னு வந்து கல்ஃப் போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போர்ட் அவங்க டெவலப் பண்ணி ஆல்ரெடி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தவிர சவுத் போர்ட் அப்படின்னு இன்னொரு போர்ட்டை வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு $900 மில்லியன் சைனா செலவு பண்ணிருக்கு. இங்க வந்து நமக்கு வழக்கமா மற்ற கண்ட்ரிஸை பத்தி நம்ம சொல்லும் போது சொல்லியிருக்கோம், சைனா அவங்களுக்கு லோன் கொடுப்பாங்க, அதை கொடுக்க முடியாம கடன் சுமையில தள்ளிட்டு டெட் ட்ராப் பண்ணிட்டு அந்த இடத்த தாங்களே எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருக்கோம் ஏற்கனவே. பல கண்ட்ரில அந்த மாதிரி பார்த்திருக்கோம். ஸ்ரீலங்கா ஒரு உதாரணம், இந்தோனேஷியா ஒரு உதாரணம், இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இஸ்ரேல் கிட்ட அந்த பாட்சா பலிக்காது. ஏன் அப்படின்னா இஸ்ரேல்ல இருந்து நிறைய ராணுவ தளவாடங்கள், பிளேனு, அது இது எல்லாம் அங்க போயிருக்கு. ஒரு உதாரணமா சொல்லணும்னா Patriot missile, anti missile system வந்து அவங்க அமெரிக்கா கிட்ட தான் வாங்குறாங்க. அதை வந்து அந்த டெக்னாலஜி, அந்த சில இதெல்லாம் பார்ட்ஸ் இதெல்லாம் வந்து சைனாவுக்கு கொடுத்துருக்காங்க இன் எக்ஸ்சேஞ்ச். இதை தவிர சில ட்ரோன்ஸ் டெக்னாலஜி இல்லாம டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க, வித்துருக்காங்க. இங்கதான் வந்து அமெரிக்காவுக்கு பெரிய கடுப்பு, கோபம். நம்மளுடைய டெக்னாலஜியை சைனாவுக்கு இஸ்ரேல் எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிறது அது அவங்களுக்கு அது ஒரு பெரிய அதிருப்தி. இது வந்து அமெரிக்காவுக்கு சுத்தமா பிடிக்கவில்லை, கண்டிப்பா பிடிக்காதுதான். இதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஹைஃபா போர்ட்டும் சைனாவுக்கு போக வேண்டியதா இருந்ததை அமெரிக்கா வார்ன் பண்ணிடுச்சு. இதை தவிர அமெரிக்காவுக்கு வந்து என்ன அப்படின்னா, 1969ல இருந்து மெடிட்ரேனியன் சீல கிரீஸுக்கு பக்கத்துல கிரீட்டி அப்படின்னு CRETன்னு இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு நேவல் பேஸ், அது ஒரு சின்ன ஐலண்டு, நீங்க மேப்ல பாத்தீங்கன்னா தெரியும். அது அந்த சின்ன ஐலண்ட்ல வந்து ஒரு நேவல் பேஸா 1969ல இருந்து பர்மனண்டா வச்சிருக்காங்க. அது யாரோட பர்மிஷன், என்ன பர்மிஷன், அதெல்லாம் வந்து பேச்சே கிடையாது. அங்க பர்மனண்டா ஒரு நேவல் பேஸ் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு அமெரிக்கா. அந்த நேவல் பேஸ்ல பர்மனண்டா வந்து ஏர்கிராஃப்ட் கேரியர் வரும், பல விதமான போர்க்கப்பல் வரும், சப்மரீன் வரும், எல்லாம் வரும். ஏன்னா இந்த ஹைஃபா போர்ட்டே உங்களுக்கு கிட்டத்தட்ட 17 மீட்டர் வரைக்கும் டெப்த் இருக்கு. பெரிய பெரிய கப்பல்கள்லாம் வந்து இங்க தங்கக்கூடிய நிலைமை இருக்கு. அதே மாதிரி அமெரிக்கன் பேஸ் அங்க நேவல் பேஸ் இருக்கு. அதான் அந்த அமெரிக்கன் நேவல் பேஸ் வந்து என்டையர் யூரோப் மற்றும் கல்ஃப் கண்ட்ரிஸ்க்காக அவங்க வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதை இது யாரும் ஒன்றும் கேள்வி முறை கிடையாது, ஏன்னா அவர் பெரிய அண்ணா அப்படிங்கிறது. இப்ப இவங்களுக்கு என்ன மெயின் பிரச்சனை அப்படின்னா, சைனா வந்து ஏற்கனவே அமெரிக்கன் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இந்த Falcon air warning system, early warning system, அதுக்கப்புறம் பேட்ரியாட் ஆன்டி மிசைல்ஸ், அதுக்கப்புறம் சில ட்ரோன்ஸ், இதெல்லாம் இஸ்ரேல் கிட்ட இருந்து ஒரு மாதிரி வாங்கி பேசி இது பண்ணி அதை அவங்க டெவலப் பண்ணி ஃபர்தரா வச்சிருக்காங்க. அதை தவிர இந்த ரெண்டு போர்ட் வந்து சைனா இஸ்ரேல் இருந்து வாங்கி எடுத்து செய்ய போறாங்க. இப்ப என்னன்னா, நான் சொன்ன மாதிரி கல்ஃப் போர்ட் வந்து 2021ல இருந்து 25 வருஷத்துக்கு லீஸுக்கு கொடுத்துருக்காங்க இஸ்ரேல் வந்து சைனாவுக்கு. ஸோ அங்கிருந்து மெடிட்ரேனியன் சீல வந்து வேவ் பார்க்க முடியும் அமெரிக்கன் பேஸ். இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு சைனா மேல இருக்கிற கடுப்பு. அதாவது இஸ்ரேல் கிட்ட வந்து ஸ்ட்ரிக்டா வார்னிங் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஹைஃபா போர்ட் அதுவும் 70 கிலோமீட்டர் தான் கேபிட்டல் சிட்டி டெல் அவிவ்ல இருந்து இருக்கு, நீங்க அதனால அதை கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி பயங்கர ப்ரெஷர். இருக்கிற கான்ட்ராக்டை எப்படியாவது கேன்சல் பண்ண முடியுமா அதையும் பாருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அது முடியாது. ஏன்னா இஸ்ரேலுக்கும் சைனாவுக்கும் நிறைய ட்ரேடு ரிலேஷன்ஸ் இருக்கு. எல்லாமே நான் முன்னாடியே நிறைய வீடியோல நம்ம சொல்லியிருக்கோம். எல்லாமே சுத்தி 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 வந்து ட்ரேடு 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 தான். வியாபாரம் தான் முக்கியம், பணம் தான் முக்கியம். அதுல வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், ஆயில், அப்புறம் ஃபார்மா, இதுதான் மேஜர் ரோல் பிளே பண்ணுங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, எப்படி வந்து சைனா வந்து போர்ட்டை எடுத்து அமெரிக்காவுக்கு த்ரெட்டு, அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல உறவு இருக்கு, நிறைய பண உதவி செய்யறாங்க, எய்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதை தவிர வந்து ஏன்னா இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டா ஏகப்பட்ட கண்ட்ரிஸ் இருக்கிறதுனால அமெரிக்கா வந்து மிகப்பெரிய அளவுல இஸ்ரேலுக்கு உதவி செய்யறாங்க. ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் கொடுக்கறது, லேட்டஸ்ட் டெக்னாலஜி டிஃபென்ஸ்ல என்ன இருக்கோ அதை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துருவாங்க. இஸ்ரேலும் புத்திசாலிகள், அதை வந்து நல்லா கிரகிச்சு எடுத்து அவங்களுடைய சூட்சுமத்தை நல்லா உள்ள புகுத்தி ஃபர்தரா டெவலப் பண்ணி ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் அவங்களுடைய அயன் டோம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு உலக பிரசித்த பெற்ற இது. எங்க இருந்து எந்த மிசைல் அட்டாக் வந்தாலும் வானத்திலேயே அதை எதிர்கொண்டு அவங்க தாக்கிடுவாங்க. That is, அதை வந்து அயன் டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மிசைல் கூட இஸ்ரேல் மேல விழாத அளவுக்கு அதை பாதுகாப்பா வச்சிருக்காங்க. அவ்வளவு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு கண்ட்ரி. ரொம்ப சின்ன கண்ட்ரி தான், ஆனாலும் அவ்வளவு அட்வான்ஸ்டா இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த நேரத்துல தான் நம்ம முக்கியமா இன்னொரு விஷயத்த பார்க்க போறோம். சைனாவுக்கும் இஸ்ரேலுக்கும் FTA, அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் எல்லாம் இருக்கு. நிறைய பேச்சுவார்த்தைகள், ட்ரேடு, நல்ல ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இங்க வந்து மாட்டிக்கிட்டது தான் என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் தொடங்கப்பட்ட போர். அது வந்து அப்படியே ஆல் டுகெதர் பாலிடிக்ஸ், அப்படியே ஜியோ பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து இங்கதான் இந்தியாவோட ரோலும் முக்கியமா பிளே பண்ண வருது. என்ன ஆச்சு அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் போர் தொடங்கின உடனேயே இந்திய பிரதமர் modi அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஹமாஸுக்கு தான் எதிராக சொல்லியிருக்காரு தவிர பலஸ்தீனனுக்கு எதிராக இல்லை. இங்க நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நிஜமாவே நல்ல உறவு இருந்ததா அப்படிங்கிற பேக்ரவுண்டை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. இந்தியா ஆதி காலத்திலிருந்தே பலஸ்தீனனுக்கு ஆதரவாகவும் முஸ்லிம் நாடுகளுக்கு ஆதரவாகவும் தான் இருந்திருக்கு. இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டா தான் இருந்திருக்கு இந்தியா. கிட்டத்தட்ட ரொம்ப நாளாவே இருந்திருக்கு. 2014 வரைக்கும்னு கூட குறிப்பா சொல்லலாம். யாசர் அராஃபத்துக்கு வந்து நம்மளுடைய பீஸ் அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்தியால இருந்து இந்திரா காந்தி நேரு பீஸ் அவார்டு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவருக்கு நிறைய உதவியெல்லாம் செஞ்சிருக்காங்க. யாசர் அராஃபத் வந்து பலஸ்தீனியன் தலைவராக இருந்தவர். அவரை பத்தி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்குலாம். ஆனா அவ்வளவு எல்லாம் செஞ்சு அவருக்கு எல்லாம் இந்திரா காந்தி டயத்துல எல்லா உதவிகளும் எல்லா இதுவும் செஞ்சு நலத்திட்டங்களுக்கு நிறைய எய்ட்ஸ் எல்லாம் கொடுத்துமே யூஎன்ல வந்து காஷ்மீருடைய இஷ்யூ பேச்சு வந்த போது அவர் இந்தியாவுக்கு எகென்ஸ்டா தான் பேசினாரு. பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் இந்தியாவுக்கு எகென்ஸ்டாவும் தான் பேசியிருக்காரு. அப்ப வந்து அதோட இல்லாம என்னன்னாக்க, அமெரிக்காவோட இந்திரா காந்தி இருந்த டயத்துல எல்லாம் நல்ல உறவு கிடையாது, ரஷ்யாவோட தான் உறவு இருந்தது, பலஸ்தீன் உறவு இருந்தது. அதனால இஸ்ரேலுக்கு வந்து நம்ம கிட்ட சரியான உறவு கிடையாது. இப்பதான் வந்து 2014க்கு அப்புறமா தான் modi அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறமா தான் ஓரளவுக்கு நல்ல உறவு வந்து இப்ப நல்லா பலப்படுத்தப்பட்டிருக்கு. அதுல வந்து நேத்தன்யாகு அப்படிங்கிற இப்ப இருக்கிற இஸ்ரேலி பிரைம் மினிஸ்டரும் இந்திய பிரைம் மினிஸ்டர் modi யும் அவர்களும் ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப். அவங்க அடிக்கடி மீட் பண்ணிருக்காங்க. முதல் முதலான ஒரு இந்திய பிரதமர் வந்து இஸ்ரேல் நாட்டுக்கு விசிட் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்தியா இஸ்ரேல் உறவு வந்து எப்படி இருந்தது, இப்ப எப்படி மாறி இருக்குங்கிறத நமக்கு தெரியுது. ஸோ இப்போ narendra modi வந்து அவருக்கு இஸ்ரேல் ஹமாஸ் வார் வந்த போது கிரீட் பண்ணாரு. நல்ல சரி நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. இந்த டயத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பிடிக்காது. இங்க பாருங்க, ஒரு மாதிரி குழப்பமா தான் இருக்கும். ஜியோ பாலிடிக்ஸ்ங்கிறது வந்து என்னைக்குமே அப்படித்தான், ஒரு மாதிரி குழப்பமா இருக்கும். யார் யாருக்கு நண்பன், யார் யாருக்கு எதிரின்னே தெரியாது. ஆனா எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும் ஒரு மாதிரி. நல்லா கவனிங்க, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஆகாது. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு மேல நீங்க பாத்தீங்கன்னாக்கா டர்க்கி இருக்கும். டர்க்கிக்கும் இஸ்ரேலுக்கும் ஆகாது. டர்க்கி இந்தியாவுக்கும் எதிரி, ஈரான் ஆனா இந்தியாவுக்கு நண்பர். அதே மாதிரி டர்க்கிக்கும் அமெரிக்காவுக்கும் ஒத்து போகாது. ஆனா அங்க ஒரு புள்ளி என்ன இருக்கு அப்படின்னாக்கா நாட்டோ மெம்பர்ஸ் எல்லாரும். டர்க்கி வந்து அமெரிக்கா இவங்களோட சேர்ந்த NATO, North East Atlantic Treaty Organisation சொல்லுவாங்க, அதுல வந்து மெம்பர். அது என்ன மெம்பரா இருக்காங்கன்னா எந்த மெம்பருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் மத்த எல்லா நாட்டோ நாடுகள் எல்லாரும் உதவி செய்யணுங்கிறது ஒரு கண்டிஷன் அது. அதனால டைரக்டா அமெரிக்கா வந்து டர்க்கியை பகச்சிக்க முடியாது, ஆனா பிடிக்காது. இதுதான் விஷயம். அங்க மாலத்தீவு மீசு வந்து டர்க்கி, பாகிஸ்தான், சைனா இவங்களதான் போய் UAE இங்கெல்லாம் தான் போய் உதவி கேட்டு வந்தாரு. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அதாவது ஈரானுக்கு வந்து உலகத்துல பல நாடுகள் எதிரி. இந்தியா வந்து தீவிர ஆதரவும் கிடையாது, தீவிர எதிரியும் கிடையாது, ஃப்ரெண்ட்லி நேஷன். ஆனா அவங்க கிட்ட இருந்து நமக்கு ஆயில், கேஸ் எல்லாம் கன்செஷன் ரேட்ல வாங்கிக்கிறோம். இஸ்ரேல் கூட நம்ம ஃப்ரெண்ட்லியா இருக்கோம், ஈரான் கூட நம்ம ஃப்ரெண்ட்லியா இருக்கோம். பாத்துக்கோங்க, ஈரான்ல அதனாலதான் சபஹார் போர்ட் நம்ம முன்னாடியே நம்ம வீடியோல பார்த்தோம், சபஹார் போர்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்ப இஸ்ரேல் பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் எதிரி, ஆனா அவங்க ரெண்டு பேரும் நமக்கு நண்பர்கள். இப்ப ஹைஃபா போர்ட் இந்தியாவுக்கு கிடைக்க போகுது, கிடைச்சிருச்சு. ஈரானுக்கு வந்து யார் யாரெல்லாம் உதவி பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சைனா உதவி பண்ணும், ரஷ்யா உதவி பண்ணும், நார்த் கொரியா உதவி பண்ணும். அதாவது நான் சொல்றது மிலிட்டரி வைஸ் இதுல உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சைனா என்ன பண்ணுச்சுன்னா, இந்த இஸ்ரேல் ஹமாஸ் வார் வந்த போது யூஎன்ல வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் சொல்லி ஒரு ரெசல்யூஷன் வந்தது. சைனா வந்து அதை அவங்க தான் ஆக்சுவலா எடுத்ததே. அது எதுக்காக எடுத்தாங்க அப்படின்னா, இஸ்ரேல் வந்து அமெரிக்காவோட சொல் பேச்சை கேட்டுட்டு ஹைஃபா போட்டு நம்ம கொடுக்காம விட்டுறக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் முறுக்கி பார்த்தாங்க. ஆனா இஸ்ரேல் வந்து ரொம்ப சாமர்த்தியமான ஆளுங்க. அவங்க வந்து அமெரிக்கா சொல்றதான் கேட்பாங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். அதனால அவங்க என்ன பண்ணாங்க, அதுல நீ என்ன பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா தன்னோட வீட்டோ பவரை யூஸ் பண்ணி அந்த ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன்ஸ் அதெல்லாம் அந்த ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் தூக்கி கடப்புல போட்டாங்க. அந்த மாதிரி செஞ்ச போது என்ன ஆயிடுச்சுன்னா, சைனா வந்து இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டா இந்த மாதிரி ஒரு இதை ரெசல்யூஷன் யூஎன்ல கொண்டு வந்ததுனால இஸ்ரேலுக்கு சைனா மேல கொஞ்சம் கடுப்பும் வந்துருச்சு. அப்புறம் அமெரிக்கா ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணி இது பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த போர்ட்டை ஐஃபா போர்ட் இஸ்ரேல இருக்கிற போர்ட்டை டெவலப் பண்றதுக்கு ஆப்ரேட் பண்றதுக்கு சைனாவுக்கு கொடுக்க கூடாதுன்னு ஒரு மாதிரி முடிவாயிடுச்சு. இந்த இடத்துல தான் வந்து இந்தியா அருமையான ரோலை பிளே பண்ணி இந்தியா வந்து அந்த ஹைஃபா போர்ட்டை டெவலப் பண்றது. யாரு இப்போ ஆஸ் யூஷுவல் அது வந்து பிட்டிங் நடக்கும். அதுல வந்து நம்ம Indian company Adani port and special economic zone அவங்க அந்த கம்பெனிக்கு தான் கிடைச்சது. அதனுடைய எம்டி, அது அதானி போர்ட்ஸினுடைய எம்டி கரண் அதானி போய் பார்த்தாரு. அங்க வந்து என்ன அப்படின்னா 70-30% அப்படின்னு ஒரு பார்ட்னர்ஷிப் டீல்ல போட்டாங்க. கதோட் அப்படின்னு GADOTன்னு இருக்கும். அது வந்து இஸ்ரேல் கம்பெனி, அவங்களுக்கு 30%, அதானி குரூப்புக்கு 70%. ரெண்டு பேரும் ரொம்ப பரஸ்பரமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டிக்கிட்டாங்க. கரண் அதானி சொல்றாரு கதோத் மாதிரி ஒரு ரிலையபிள் கம்பெனி கிடையாதுன்னு. அதே மாதிரி கதோத்தும் இஸ்ரேல் கவர்மெண்ட்டுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா வந்து மோஸ்ட் ரிலையபிள் கண்ட்ரி வேர்ல்டுலயே, அவங்கள வந்து மிக மிக நம்பிக்கையாக பார்க்கக்கூடிய கண்ட்ரி, அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு அதை கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த போர்ட்டை வந்து இது கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டை இப்ப நம்ம டெவலப் பண்ணி செஞ்சு ஈஸ்டர்ன் சைடும், that is இந்த இந்தியா பக்கத்துலயும் இருக்கிற மற்ற நாடுகளுக்காகவும் வெஸ்டர்ன் சைடுல யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மற்ற நாடுகளுக்கான கடல் வாணிபம் இதன் மூலமா நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான போர்ட் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கிறது. ஓகே, இங்க வந்து நல்ல நல்ல விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னாக்கா, சைனாவுக்கு அது முதல்ல வெளியில தள்ளியாச்சு, அமெரிக்காவுக்கு அதுல ஒரு விதத்துல நல்லது. அதாவது ஜியோ பாலிடிக்ஸ் எப்பவுமே எப்படி இருக்கும்னாக்கா, அமெரிக்கா குறிப்பா என்ன சொல்லியிருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி ஜியோ பாலிடிக்ஸ் விஷயத்திலையும் ஸ்ட்ராட்டஜி பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இந்தியாவுக்கு ஹைஃபா போர்ட் கிடைச்சது எங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது சைனா விட இந்தியா எங்களுக்கு பெட்டர், நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. அந்த மாதிரி ஜியோ பாலிடிக்ஸ்ங்கிறதும் ஸ்ட்ராட்டஜிக்கலா நீங்க பார்க்கும்போதும் எந்தெந்த விதத்துலலாம் யார் யாருக்கெல்லாம் தேவையில்லாத ஒதுக்கி தேவைப்பட்டவங்களை அரவணைச்சு கொண்டு போறது அப்படிங்கிறது இது மாறிக்கிட்டே தான் இருக்கும். Geo politics is very very dynamic topic. அது நாளைக்கு வந்து இங்கேயே ஆட்சி மாறினாலோ இல்ல வேற பாலிசி கொண்டு வந்தாலோ அப்ப திருப்பி மாறலாம், எல்லாமே மாறும். ஏன்னா சைனா வந்து இந்தியாவுக்கு இன்னைக்கு பிடிக்காம இருக்கலாம், நாளைக்கு பிடிக்கலாம். வேற ஆட்சிகள் மாறும்போது அதனுடைய பிலாசபி மாறலாம், அதனுடைய பிரின்சிபல்ஸ் மாறலாம், அது மாறும். அது இன்னைக்கு தேதிக்கு என்னன்னா சைனாவை ஒதுக்கியாச்சு நம்பர் 1. டர்க்கிக்கு ஒரு செக் வச்சிருக்கிற மாதிரி அமெரிக்காவையும் நம்ம வந்து ஏதாவது நம்ம கிட்ட வாலாட்டினா நம்மளாலையும் வந்து இது அமெரிக்காவுடைய நேவல் பேஸையும் நம்ம கண்காணிக்க முடியும் அப்படிங்கிறது. ஆனா அவங்க வந்து அதை பெருசா சீரியஸா எடுத்துக்கல அப்படிங்கிறது. இஸ்ரேல் இந்தியா உறவு இதனால நல்லா வலுவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஃபைனலா நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, எப்படி சைனா வந்து Indian Ocean region, South China Sea இங்க ரெண்டையும் ஆதிக்கம் செலுத்தணும்னு பார்த்தது. அதுக்கு நம்ம வந்து எல்லா இடத்துலயும் பல போர்ட்டுகளை நம்ம இப்ப உதாரணமா ஸ்ரீலங்கால வாங்கி எடுத்திருக்கோம், மியான்மர்ல எடுத்திருக்கோம், அதுக்கப்புறம் ஸ்வீட்டே போர்ட் எடுத்திருக்கோம், இங்க வந்து கொலம்போ போர்ட்டு பிளஸ் வந்து காங்கேசன் துறை போர்ட்டு ஸ்ரீலங்கால எடுத்திருக்கோம், அதே மாதிரி சபாங் போர்ட்டு இந்தோனேஷியால எடுத்திருக்கோம், அதே மாதிரி பிலிப்பைன்ஸ்ல ஒரு போர்ட் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே சைனாவோட ஆதிக்கத்தை நம்ம எதிர்த்து அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி, அதாவது அவங்க கட்டின ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸுக்கு நம்ம டைமண்ட் நெக்லஸ் கொடுத்துருக்கோம். சைனாவோட ஆதிக்கம் இந்தியன் ஓஷன், சவுத் சைனா சீல ஒரு மாதிரி செக் வச்சாச்சு. சைனா வந்து மெடிட்ரேனியன் சீலையும் அதை தாண்டியும் தனக்கு வந்து ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைச்சதை அதை வந்து இஸ்ரேல் இருக்கிற ஹைஃபா போர்ட் மூலமா நம்ம எடுத்து அதுக்கும் ஒரு செக் வச்சுட்டோம். ஆக மொத்தம் இந்த அரசு, இப்ப இருக்கிற அரசு வந்து சைனா தன் தொடுத்த முத்து மாலைய அழகான டைமண்ட் நெக்லஸ் மூலமா தடுத்து நிறுத்திருக்காங்க. இந்தியா பல விதத்துல பாதுகாக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இதை தவிர இது வந்து ஸ்ட்ராட்டஜி மட்டும் இல்லாம ட்ரேடு விஷயம், அது ஒரு முக்கியமான விஷயம். நமக்கு சீ ட்ரேடு வந்து தான் முக்கியமான விஷயம். அதுல நமக்கு தங்கு தடை இல்லாம நம்மளால கடல் வாணிபம் வர்த்தகம்லாம் செய்ய முடியும். அடுத்தது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, எந்தெந்த கண்ட்ரிலெல்லாம் நம்ம இந்த மாதிரி போர்ட் எல்லாம் கட்டிருக்கோமோ அதெல்லாம் இந்தியன் கம்பெனிஸ் போய் கட்டுறது, அவங்களுக்கு ப்ராஜெக்ட் கிடைக்க போகுது, அதனால நமக்கு வருமானம் வரப்போகுது. மிகப்பெரிய கட்டுமான வேலைகள்லாம் நடக்கிறதுனால இதெல்லாம் எல்லாம் பில்லியன் டாலர். ஒன்றும் இல்லை, ஐஃபாலேயே வந்து $1.5 பில்லியன் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்றதா, இந்த அதானி குரூப் இன்வெஸ்ட் பண்றதாக அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. $1.5 மில்லியன் கிட்டத்தட்ட உங்களுக்கு 11-12 கோடி ரூபாய், 12,000 கோடி ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். அதெல்லாம் இந்தியாவுக்கான ஒரு வளர்ச்சிகள், குரோத் ஸ்டோரி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஸோ இதுபடியா நம்ம வந்து இது ஒரு முடிவா ஒரு 7 எபிசோட்ல நம்ம எல்லா போர்ட்டையும் எப்படி இது பண்ணிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து இதே ஜியோ பாலிட்டிக்ஸ் டாபிக்ல வந்து நம்ம அடுத்ததா என்னென்னலாம் பார்க்கலாம் அப்படிங்கிறது நிறைய டாபிக்ஸ் இருக்கு. ஒரு உதாரணமா நான் முன்னாடியே சொல்றேன் உங்களுக்கு. இப்ப இந்த போர்ட் எல்லாம் கட்டிருக்கு நமக்கு ஃப்ரெண்ட்லியா இருக்கிற பிலிப்பைன்ஸோ இந்தோனேஷியாவோ இவங்களுக்குலாம் நம்ம வந்து இந்தியால மேக் இன் இந்தியான்னு சொல்லக்கூடிய வந்து பிரம்மோஸ் மிசைல், ஆகாஷ் மிசைல்ஸ், அதுக்கப்புறம் நம்ம HAL Hindustan aeronautics பெங்களூர்ல தான் இருக்கு, அந்த கம்பெனியில உற்பத்தி செய்யப்பட்ட விமானங்கள், போர் விமானங்கள், இதெல்லாமும் நிறைய ராணுவ தளவாடங்கள் இதெல்லாமும் நம்ம கொடுத்து அந்த கண்ட்ரியை ஸ்ட்ரெங்தன் பண்ணி சைனா எந்த விதத்திலையும் வாலாட்ட முடியாத அளவுக்கு பண்ண போறோம். அதை வருங்கால எபிசோட்ல இந்த போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 7வது எபிசோடு இதோட நம்ம முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க.